ஓம் குருகாந்த ஈசாய தத்சத். காந்தமே கடவுள், கடவுளே காந்தம். அருட்பெரும் காந்த ஜோதி, அருட்பெரும் காந்த ஜோதி, தனி பெரும் அறிவே காந்த ஜோதி, அருட்பெரும் காந்த ஜோதி. அன்பார்ந்த சான்று பெருமக்களே, சிந்தனையாளர்களே, நாம் இன்றைய புதியதொரு அத்தியாயத்தை தொடங்குகின்றோம். இந்த உடல் 96 தத்துவங்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. 96 தத்துவங்களில் 108 புள்ளிகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஒவ்வொரு புள்ளிகளும் 10 10 துணை புள்ளிகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. அப்படி 10 × 108 மல்டிபிள் செய்கின்ற பொழுது 1000 என்பதாக மாறிவிடுகிறது. இந்த புள்ளிகள் ஒரு மெயின் புள்ளியை நாம் ஸ்டிமுலேட்டிங் தூண்டிவிடுகின்ற பொழுது அந்த 10 துணை புள்ளிகளும் ஆக்டிவேட் ஆக்கப்படுகிறது, தூண்டிவிடப்படுகிறது. அதனால் அந்த புள்ளி சார்ந்த உடல் உள்ளுறுப்புகள் வலிமையும் பலமும் பிரம்மகாந்த சக்தியினுடைய திணிவும் பெற்று ஜீவகாந்தம் உயிர்ப்பிக்கப்பட்டு உயிரின் இயக்கம் திணிவாக ஒரே சீராக இயற்கையின் வலிமையோடு ஒழுங்கமைப்போடு இயங்குகின்றதை நாம் உணர முடியும். இவற்றில் நாம் பொதுவாக பார்ப்ப இருப்பது இன்றைய கிமு 5000 ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய சித்தர் பெருமக்கள் இந்த உடலை நலப்படுத்தக்கூடிய, ஆரோக்கியம் செய்யக்கூடிய மர்ம புள்ளிகளை தியானத்தினாலும் தன்னுடைய சூக்கும பயணத்தினாலும் உணர்ந்து உடலுக்குள்ளேயே பயணித்து உடலுக்குள்ளேயே ஜீவித்து உடலுக்குள்ளேயே உண்டு உறங்கி இவையற்றெல்லாம் அறிந்து நூலாக தமக்கு வருகின்ற சந்ததியர் நலம் பெற வேண்டும் என்ற நன்னோக்கில் தரப்பட்டிருக்கிறது. இதை முறையாக மருத்துவத்திற்கு மட்டுமே பயன்படுத்துவோமேயானால் நன்மைகள் பல கோடி கோடி கோடி. மற்றவை அல்லவை, அதை விடுத்து விடுவது நல்லவை தரும் என்பதை உணருங்கள் என் நண்பர்களே. இது மனம் மகாசக்தியாக மாறுகின்ற வலிமையை தரக்கூடியது. மருத்துவத்திலேயே எளிமையானது.
தன்னுடைய உடல் சக்தியை கொண்டு உடலை சீரமைக்கக்கூடியது. இப்படிப்பட்ட ஒரு மர்ம புள்ளிகளை உங்களுக்கு பயிற்றுவிக்க இருக்கின்றோம். முதலில் சாதாரணமாக இன்றைய மக்கள் சகனவாதம் என்ற கழுத்து வலி, சர்விக்கல் ஸ்பாண்டிலைசிஸ், இது C1 முதல் T1 வரை தேய்மானத்தை, அதாவது சுனோவில் என்ற ஃப்ளூடை அங்கே ட்ரைனஸ் செய்து விடுகிறது. அது நம்முடைய வாதபித்த கபத்தினால் ஏற்படுகின்ற ஏற்றத்தாழ்வினால் அங்கு சுருங்குதலும் விரிவடைதலும் பிதுங்குதல், புதிதாக எலும்புகளை உருவாக்கி கழுத்து எலும்பின் அசைவை குறைத்தல், தலையிலிருந்து வரும் நரம்புகள், அந்த நரம்புகள் எலும்புகளில் தொடுவதால் மோதுவதால் தாங்க முடியாத வலியுடன் கழுத்தை அசைக்கப்படும் வேதனை நிலைமை ஏற்படுகிறது. நடந்து வரும் நபர் வாத்து நடையுடன் வருவதை வைத்தே கழுத்து வலியால் அவதிப்படுவது தெளிவாகும். இதை நாம் போக்க வேண்டுமானால் இலக்கு முறையாக இங்கே சொல்லுகின்றோம். சரமுடிச்சி வர்மம், காக்கட்டை வருமம், சீருங்கொல்லி வருமம், உள்மணிபந்த வர்மம், மஞ்சாடி காலம், இவைகளை குருமுறையில் இலக்கிவிட்டோமேயானால் வலி இருந்த இடம் தெரியாமல் பறந்தோடிவிடும். இதை நீங்கள்